உங்களோட diet பத்தி சொல்லுங்க.
ஆக்சுவலி நான் வெயிட் கெயினுக்காக ஜிம் போக ஆரம்பிச்சேன். நான் பெருசாக diet டுன்னு வச்சு ஃபாலோ பண்ணுறது இல்லை. 5 to 6 meals a day சாப்பிடுவேன். ரொம்ப நிறைய ட்ராவல் பண்ணிட்டு ஃபுட் சரியாகலைன்னா அது சீக்கிரமாக வெயிட் இறங்கிடும். அது மெயின்டைன் பண்ணுறது தான் எனக்கு கஷ்டமாக இருக்குது.
உங்களோட skincare டிப்ஸ் பத்தி சொல்லுங்க.
Face wash, moisturiser, hyaluronic acid, அப்புறம் நயாசினமைட், இதெல்லாம் எனக்கு. நான் வந்து வீக்லி ட்வைஸ் வந்து ஒரு ஹேர் மாஸ்க் போடுவேன். அந்த ஹேர் மாஸ்கில் அலோவேரா ஜெல் இருக்கும், கோகனட் ஆயில், அப்புறம் எக் ஒயிட் மிக்ஸ் பண்ணி ஒரு ஹாஃப் டு 1 hour தலையில் வச்சுட்டு மசாஜ் பண்ணிட்டு.
ஊற வச்சுட்டு
Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc.
Taste Daily. Taste the Daily.
So உங்களோட diet பத்தி சொல்லுங்க. ஏன்னா நீங்க வந்து நாங்க அப்போ பார்த்ததுலேருந்து இப்போ பார்த்த வரைக்கும் வருஷங்கள் ஓடுது, ஆனால் அப்படியே தான் இருக்கீங்க. இன்ஃபேக்ட் அந்த diet வந்து என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. உங்களோட diet பிளான்ஸ் பத்தி சொல்லுங்களேன்.
நான் எல்லாமே சாப்பிடுவேன். ஆக்சுவலி நான் வெயிட் கெயினுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே.
ஸோ நான் பெருசாக diet டுன்னு வச்சு ஃபாலோ பண்ணுறது இல்லை.
ம்.
ஆனால் எல்லாமே சாப்பிடுவேங்க. எனக்கு அந்த மாதிரி
இந்த டைம்ல இது சாப்பிட மாட்டேன் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாதா?
இல்லை. நான் வந்து ஒரு 5 to 6 meals a day சாப்பிடுவேன். அது எல்லாமே ஹெல்த்தியாக இருக்கும்.
ம்.
அப்பப்போ ஜங்க் ஃபுட் சாப்பிடுவேன். I live as a normal person. Normal இல்லை என்னென்ன சாப்பிடுவாங்களோ.
எனக்கு புரியல, நான் diet பிளான் கேட்டா அதுக்கு என்னென்ன சொல்லுவாங்களோ அதுக்கு ஆப்போசிட்டா சொல்லியிருக்கீங்க. நான் இஷ்டத்துக்கு சாப்பிடுவேன், எப்போ வேணா சாப்பிடுவேன் அப்படின்னு.
ஆக்சுவலி நான் வெயிட் கெயினுக்காக ஜிம் போக ஆரம்பித்தேன்.
ஓகே.
அந்த ட்ரெயினர் வந்து நீ என்ன வேணா சாப்பிடு அப்படின்னு சொல்லிதான்.
ஆனா weightgain ஆகாது.
அதுதான் weightgain ஆகும்.
இல்ல வெயிட் கெயினா இருக்கவங்க குறைக்க try பண்ணுவாங்க. ம்.
ஆனால் திடீர்னு ஏதாவது நம்மளுக்கு சிக் ஆயிட்டோம், இல்லை ரொம்ப நிறைய ட்ராவல் பண்ணிட்டு ஃபுட் சரியாகலைன்னா அது சீக்கிரமாக வெயிட் இறங்கிடும்.
ம்.
அது மெயின்டைன் பண்ணுறது தான் எனக்கு கஷ்டமா இருக்கு.
வித்தியாசமான கஷ்டப்படுறாங்க. Okay fine. ஏன்னா எல்லாரும் ஆமாங்க, அவங்கவுங்க கஷ்டம் அவங்கவுங்களுக்கு.
என்னோட கஷ்டம் எனக்கு தான் தெரியும்.
ஓகே, உங்களோட skincare டிப்ஸ் பத்தி சொல்லுங்க.
skincare வந்து நான் ரொம்ப பேசிக், ரொம்ப பேசிக் தான்.
ம்.
ஃபேஸ் வாஷ், மாய்ஸ்சரைசர், சன்ஸ்க்ரீன், இதுதான் நான் கன்சிஸ்டண்ட்டாக யூஸ் பண்ணுறது. ஆக்சுவலி என்னோட பர்த்டேக்கு வந்து என் ட்வின் பிரதர் வந்து இந்த சீரம், ஹைலோரானிக் ஆசிட், அப்புறம் நயாசினமைட், இதெல்லாம் எனக்கு சென்ட் பண்ணாங்க.
ஆ. ஓகே.
நீ இதெல்லாம் யூஸ் பண்ணு நல்லா இருக்கு. என்னன்னா அவன் அதை யூஸ் பண்ணிட்டு இருக்கான், அது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு சென்ட் பண்ணாங்க.
ஓகே.
இப்போதான் அது யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் லைக் நம்ம என்ன பண்ணாலும் கன்சிஸ்டண்டாக இருந்தால் ஸ்கின் ஹெல்த்தியாக இருக்கும் தான் என்னோட ஒரு இது.
ஓகே. மற்றபடி வேற ஏதாவது ஸ்கின் டிப்ஸ், இந்த அது என்ன ஆரஞ்சு வச்சு இது பண்றது அது மாதிரிலாம் எதுவும் கிடையாது?
I'm a lazy person. எனக்கு skincare, பட் நான் haircare நல்லா பண்ணுவேன்.
அதை சொல்லுங்க, என்ன பண்ணணும்னு. அதுதான் இன்னைக்கு பெரிய பிரச்சனையா இருக்கு எல்லாருக்கும்.
hair haircare வந்து நான் வந்து வீக்லி ட்வைஸ் வந்து ஒரு ஹேர் மாஸ்க் போடுவேன்.
ம்
அந்த ஹேர் மாஸ்கில் அலோவேரா ஜெல் இருக்கும், கோகனட் ஆயில், அப்புறம் எக் ஒயிட் மிக்ஸ் பண்ணி ஒரு ஹாஃப் டு 1 hour தலையில் வச்சுட்டு மசாஜ் பண்ணிட்டு அப்புறம் ஷாம்பு கண்டிஷனர் போட்டு வாஷ் பண்ணுவேன்.
ம் ஊற வச்சுட்டு ஓகே.
ஆமாம்,
ரொம்ப சிம்பிளாக பல டிப்ஸ் கொடுத்துருக்காங்க. பட் நிறைய பேர் வந்துட்டு இதுக்காக கஷ்டப்பட்டு அதை பண்ணுமோ இதை பண்ணுமோலாம் இருக்காங்க. பட் நீங்கள் சொன்னது பார்க்கும்போது ச்சே இவ்வளோ எளிதாக இருக்கிறது அப்படின்னு ட்ரை பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ ஒரு செக்மெண்ட் ஒன்று விளையாடிடலாம். ஓகேவா? நான் வந்து உங்களை ஒரு செட் ஆஃப் கொஸ்டின்ஸ் கேட்பேன், நீங்கள் வந்து டக்கு டக்குன்னு ஆன்சர் பண்ணணும், ரொம்ப நேரம்லாம் யோசிக்கக்கூடாது.
டக்கு டக்கு.
ஓகே, உங்ககிட்ட ஒரு டைம் ட்ராவல் ஆப்ஷன் கொடுத்து நீங்கள் லைஃபோட எந்த ஒரு பாயிண்ட்லையும் நீங்கள் போய்க்கலாம், நீங்கள் டைம் ட்ராவல் பண்ணிக்கலாம் அப்படின்னா எந்த வருஷத்துக்கு போவீங்க, எந்த விஷயத்தை மாற்றுவீங்க?
I don't want to change anything. சீரியஸாக, நிஜமா I don't want to change anything.
ஓகே, நிஜமா சின்னதாக கூட எதுவுமே இல்லையா? ஒரு சின்ன ஆக்சிடென்ட் அந்த மாதிரி எதுவுமே நடந்தது
இல்லை இல்லை, because ஏதாவது ஒரு சேஞ்ச் வந்துடுச்சுன்னா நான் இப்போ இருக்கிற இதுல வராது, கண்டிப்பா வராது.
வராது. ஓகே, நிறைய படம் பார்த்துருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
அதனால I don't want to change anything.
டைம் ட்ராவல்லாம் யூஸ் பண்ணிட்டு லாஸ்ட்ல அந்த ஹீரோ வந்து இந்த டெசிஷன் தான் சொல்லுவாங்க, அதை சொல்லிட்டாங்க. ஓகே, உங்களால் ஒருத்தரோட லைஃப்பை வந்து ஸ்வாப் பண்ணிக்க முடியும்னா யாரோட பண்ணிப்பீங்க? இல்லை என் லைஃபே எனக்கு ஹாப்பி தான்லாம் சொல்லக்கூடாது. எனி ஃபிக்ஷனல் கேரக்டரோட இருக்கலாம். இந்த கேரக்டரோட நான் மாற்றிக்கலாம் for one day, then you will be back to Ivana.
ஃப்ரோசனில் எல்சாவோட character.
எதனால அவ்வளோ தூரம் பிடிக்கும் அந்த கேரக்டர்?
தெரியல, எனக்கு அந்த படமே ரொம்ப பிடிக்கும்.
ஓகே,
அவங்களோட அந்த ஏதோ
நைஸ்.
ஆன்சர் கிடைச்சிடுச்சுல்ல.
கிடச்சிச்சு.
நெக்ஸ்ட்
இல்லை இன்னும் கொஞ்சம் கிடைக்குதான்னு பார்த்தேன். ஓகே, ஒரு நாள் காலைல எழுந்து மிரரில் உங்கள் ஃபேஸ் பார்க்குறீங்க, நீங்கள் ஒரு பையனாக மாறிட்டீங்க.
ம் ஆச்சரியப்படுவேன், ஆச்சரியப்படுவேன், ஐயோ என்ன பையனா மாறிட்டேனா அப்படின்னு.
ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? சரி, அதுக்கப்புறம் ஆச்சரியப்படுறது நேச்சுரல். ஃபோன் பண்ணுவீங்களா, யார்கிட்டயா சொல்லுவீங்களா, இல்லை யார்கிட்ட போய் ஃபஸ்ட்டு இந்த விஷயத்த ஓப்பன் பண்ணுவீங்க?
வீட்டில் அப்பா அம்மாட்ட நான் இன்னும் பையனா தான் இருக்கேனா இல்லை பொண்ணா இருக்கேனா, எனக்கு என்ன என்னோட மெமரி போயிடுச்சா அப்படின்னு கேட்பேன்.
பட் ஏதாவது ஒரு இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் வந்திருக்கா, இல்லை நான் பையனை பிறந்திருந்தா இதெல்லாம் பண்ணியிருந்திருக்கலாம், பட் என்னால் பண்ண முடியல அப்படின்னு ஃபீல் பண்ண மாதிரி?
டெஃபினெட்லி இருந்திருக்கும். ஒரு பொண்ணா இருந்தா கண்டிப்பா அந்த ஃபீல் இருந்திருக்கும்.
அது அந்த அந்த பதிலில் தான் எதிர்பார்த்து இதை சொல்கிறேன், நான் அதை சொல்ல மாட்டேங்க. அதில் ஏதோ ஒன்று சொல்லுங்க.
இல்லை, இப்போ ஆக்சுவலி எனக்கு அந்த ஃப்ரீடம் இருக்கு.
ம்
ஆனாலும் இல்லாத நிறைய இடங்களும் இருக்கு. நான் நைட்டு 12 மணிக்கு அப்புறம் தான் வீட்டுக்கு வருவேன்.
ஓகே,
அப்பா அம்மாட்ட சொல்லாம ஊர் சுத்த போவேன். 2-3 டேஸை காணாம போயிட்டு அதுக்கப்புறம் தான் திருப்பி வந்து வருவேன். அப்புறம் என்ன, இப்போதைக்கு இது போதுங்க.
இப்போதைக்கு இதெல்லாம் பண்ணாலே பசங்களுக்கு வீட்டில் அடிதான் விழும். இதெல்லாம் இன்னைக்கு நான் பண்ணால் என்னையே வீட்டில் சேர்க்க மாட்டாங்க.
அப்படியா?
Okay, nice sir. Okay, ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து சீஃப் மினிஸ்டர் ஆகிட்டீங்க, ஃபஸ்ட்டு என்ன சைன் போடுவீங்க, என்ன திட்டத்தை வந்து செயல்படுத்துவீங்க?
ம் ஆக்சுவலி நான் எப்போ நான் இது வரைக்கும் சென்னை வரும்போது எப்போவுமே நான் கன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கேன்.
ம்
நான் எப்போவுமே இது ஃபுல்ஃபில்லாக பார்த்ததில்ல.
ஓகே,
ஸோ நான் சீஃப் மினிஸ்டர் ஆகிட்டேன்னா என்னோட சூப்பர் பவர் யூஸ் பண்ணி
சூப்பர் பவர். அடுத்த கேள்வி. சரி சொல்லிட்டீங்க. Okay, fine. ஒரே இதில் எல்லாத்தையுமே
ஆமாம், ஒரே நாளில் full development.
full development. Okay, super. இதுவும் உங்ககிட்ட நிறைய பேர் கேட்டிருப்பாங்க, பட் இருந்தாலும் நான் ஒரு நல்ல டைமிங்கோட ஒரு ரைமிங்கோட கேட்குறேன்.
ம்
உங்களை பற்றி நீங்களே ஒரு செல்ஃப் ரூமர் ஒன்று கலப்பணும்னா என்ன கலப்புவீங்க?
பிரெயினே ஒர்க் ஆக மாட்டேங்குது இப்போ.
இவனாக்கு பிரெயினே ஒர்க் ஆக மாட்டேங்குது.
இந்த ரூமரே நல்லா இருக்குங்க.
சரி, அதுவே வச்சுக்கோங்க.
நிறைய சூப்பர் பவர்ஸ்லாம் பார்த்துருப்போம்ல. இப்போ விவேக் சாருக்கு வந்துட்டு பொண்ணுங்க மனசுல நினைக்கிறதெல்லாம் கேட்கும், அதுக்கப்புறம் இன்விசிபிளாக போயிடுறது. அந்த மாதிரி ஒரு சூப்பர் பவர் உங்களுக்கு கிடைச்சா எந்த சூப்பர் பவரை பிக் பண்ணுவீங்க, எதனால?
மற்றவங்களோட மைண்ட் ரீட் பண்ணா நல்லா இருக்கும்னு தோணும்.
நான் சொன்னதுலேருந்தே சொல்லிட்டீங்க. ஆக்டர் ஆகலைன்னா ஒரு ஆல்டர்னேட்டிவ் ப்ரொஃபஷன் ஒன்று எடுக்கலாம்னா என்ன எடுப்பீங்க? இப்போ சூஸ் பண்ணணும்.
CA, chartered accountant.
CA. Dragon தான், அவங்க ஃபுல் டிராகன் மோட்ல தான் இருக்காங்க. ஓகே, ஸோ ஒன் மோர் ஒரு செக்மெண்ட் ஓகேவா? இது வந்து எஸ் ஆர் நோ சொல்லணும். ஷூட்டுக்கு லேட்டாக போயிட்டு பொய் சொல்லி ரீசன் சொல்லி ஏமாத்திருக்கீங்களா?
நோ.
நோ, கரெக்டாக போயிடுவீங்க. அவங்க இப்பயும் படிச்சுக்கிட்டு கேட்குறாங்க.
நீங்க எந்த செட்ல வேணா கேளுங்க.
இல்லை இப்பயும் படிச்சுக்கிட்டே அவங்க நடிக்கிறேன் அப்படின்னும் போது நம்ம அதை பார்த்துக்கணும், அவங்க எவ்வளோ சின்சியராக இருப்பாங்கன்னு. Okay fine. Class cut அடிச்சிருக்கீங்களா?
S.
அதுவும் பண்ணியிருக்கீங்க, டைமுக்கும் போறீங்க, ரெண்டும் ஒரே ஆளா?
கிளாஸ் கட்டு
கன்ஃபியூஷனாக இருக்கு. கிளாஸ் கட் அடிச்சிருக்கீங்க.
ஆ இருக்கு.
கட் அடிச்சுட்டு எங்கே போயிருக்கீங்க? படத்துக்கா இல்லை சும்மா ஃப்ரெண்ட்ஸோட?
படத்துக்கு 2018 மலையாளம் மூவி.
என்ன படம்? இன்ஸ்டால யாரோட ப்ரொஃபைலை ரொம்ப அதிகமாக ஸ்டாக் பண்ணியிருக்கீங்க? சும்மா சொல்லுங்க, யாரோ ஒருத்தர் சொல்லுங்க.
லிஸ்ட் நிறையவே இருக்கு. இந்தியன் செலிபிரிட்டி பிரியங்கா சோப்ராவோட அக்கௌண்ட் அடிக்கடி.
ஸ்கூல் ஒரு காலேஜ் க்ரஷ்?
ஆ எஸ், அழகா இருந்தாங்க.
ஏய் உனக்கு இது வேணும் இன்னும் வேணும்டா. உங்க பாய் ஃப்ரெண்டோட மொபைல் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவீங்களா? தைரியமா பண்ணுவீங்க.
ஆ பண்ணுவேன். ம்.
அப்படி அவரோட ஃபோன் வாங்கினா ஃபர்ஸ்ட் என்ன பார்ப்பீங்க?
ஸ்னாப்சாட்.
இதுவும் நீங்கள் கொஞ்சம் மழுப்பி தான் பதில் சொல்லுவீங்க. செலிபிரிட்டி க்ரஷ்
இப்போ சத்தியமா யாருமே இல்லை செலிபிரிட்டி க்ரஷ்.
அப்போ
அப்போ வந்து அர்ஜுன் ரெட்டி டைம்ல அண்ட் கீதா கோவிந்தன் டைம்ல எனக்கு விஜய் தேவரகொண்டா ரொம்ப.
லைஃப்ல யார்கிட்ட நிறைய பொய் சொல்லியிருக்கீங்க? என்ன பொய் சொல்லியிருக்கீங்க?
நிறைய போய் சொன்னதா ஃப்ரெண்ட்ஸு கிட்ட தான்.
என்ன பொய் சொல்லியிருக்கீங்க?
நான் வீட்டில் இல்லை,
அதோட இன்னும் கொஞ்சம் பெரிய பொய். வீட்டில் இல்லைன்னு சொல்லுவீங்க, ஆனால் வீட்டில் தான் இருப்பீங்க.
வீட்டில் தான் இருப்பேன்.
ஸோ இவரை அந்த மாதிரி பசங்க வெளியே போய் சுற்றுறதோட வீட்டில் இருக்கிறது ரொம்ப பிடிக்கும்.
எப்படின்னா அவங்க என் வீட்டுக்கு வரணும், ஆனால் நான் வீட்டில் இல்லைன்னு சொன்னால் நான் வீட்டில் தான் இருப்பேன்னு அவங்களுக்கு தெரியும்.
ம், ஓகே
அதனால அவங்க வீட்டுக்கு வந்துருவாங்க. அதனால அப்படி போய் சொல்லுவேன்.
சரிங்க. இந்த ரூமர் வந்து நீங்களும் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய பார்த்துருப்பீங்க. நான் சுற்றி வளைச்சு பேச விரும்பல, சுற்றி வளைச்சே கேட்குறேன். ஜனநாயகன்ல வந்து நீங்கள் ஒரு ரோல் பண்ணுறீங்க, அப்புறம் உங்கள் ரோலுக்கு பதிலாக வந்து மமிதா பைஜு பண்ணுறாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க.
ம்.
இப்படி கேட்டு கேட்டு அந்த ரூமர் உண்மையாயிடக்கூடாதான்னு நினைக்கிற அளவுக்கு கேட்டுட்டோம். அது உண்மையாயிட்டா எவ்வளோ சந்தோஷமா ஃபீல் பண்ணுவீங்க?
ஆக்சுவலி விஜய் சார் கூட நடிக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை.
ம்.
ஆனால் அந்த ரூமர் வந்து உண்மையாகிறதுக்கு எந்த சான்சஸுமே இல்லை. அதனால அவங்க கூட நடிக்கிறதுக்கு இன்னொரு படத்துக்கு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
இவானா, இன்னைக்கு இருக்க இவானா அலினா கிட்ட ஏதாவது சொல்லணும்னா என்ன சொல்லுவாங்க?
Thank you.
அவ்வளோதானா? கெஸ்ட்டு எவ்வளோ பெரிய விஷயம்.
அவ்வளோதானாவா?
ஆமாம்மா,
தேங்க்யூங்கிற வேர்டு வந்து எவ்வளோ பெருசுன்னு தெரியுமா?
அலினா ஏதோ பெருசாக இவானாக்கு நல்லது பண்ணியிருக்காங்க. Thank you, thank you for time. And இதே மாதிரி சிரிச்சுக்கிட்டே எப்பயுமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருங்க.
Thank you, thank you,
Thank you, நன்றி.
thank you.